அடுத்ததாக அன்புள்ள சகோதரர்களை, ஏழாவது அல் இஅ்திஸாஸ் பித்தம், பாவத்தை வச்சு பெருமை அடிக்கிறது. பாவத்தை பரவர விரும்புகிறோண்டு சிலர் பாவத்தை வந்து பெருமையாக நினைப்பார்கள், பாவத்தை பெருமையாக நினைப்பார்கள். இன்றைக்கும் இருக்குது ஜாகிலியத்தை வச்சு பெருமையாக நினைக்கிறது. என்ன, அதாவது ஒரு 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 மானக்கேடான விஷயம், ஒரு மோசமான விஷயம். இதெல்லாம் உதாரணமா அழகுராணி போட்டின்னு ஒன்று நடக்குதுன்னு வைங்களேன், இது என்ன அர்த்தம்? நான் தான் உலக மகா விபச்சாரி என்று என்ன செய்யறது, பெருமை அடிக்கிறது. அதானே அது. நான் தான் ஆக மோசமான பெண் என்று சொல்லி தனது அலங்காரங்களை உலகத்துக்கு காட்டி ஒரு பெண் பெருமை அடிக்கிறான் என்று சொன்னா, அல்ல அத்திசாஸ் பித்தன் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான் அவர்களிடத்தில், வைதா கீல லஹு இத்தகில்லா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டால் அஹதத்துல் இஸ்ஸத்து பில் இஸ்ம், அவர்களுக்கு என்ன பாவ பாவ பெருமை அவர்களை பிடித்துக் கொள்கிறது. பாவ பெருமை என்ன செய்கிறது, அவர்களை பிடித்துக் கொள்கிறது. ஃபஹஸ்புஹு ஜஹன்னம், அவருக்கு நரகம் போதுமான இடம், நரகம் போதுமான இடம். வலபிஸல் மிஹாத், தங்குமிடத்தில் மிக மோசமானது என்று அல்லாஹு தாலா சூரா பக்கரா இருநூத்தி ஆறுல சொல்லி காட்டுகிறான். என்றைக்கும் நம்ம செய்கிற பாவத்தில் பெருமை வரப்படாது. அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த உலகத்தில் சொல்லப்படுற வார்த்தைகளை மோசமான வார்த்தை இத்தகில்லா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று ஒருவருக்கு சொல்லப்பட்டால் அலைக்க பினஃப்சிக், நீங்க உங்களோட வேலையை பாருங்க என்று சொல்றது மோசமான வார்த்தை நாங்கள் ரசூலுல்லாஹ், மிகவும் மோசமான வார்த்தை. நாங்க நீங்க சரியிலே இருந்தாலும் கூட ஒருத்தர் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கன்னு சொன்னா நம்ம அதுக்கு தேவையுடையவர்களா இல்லையா? அல்லாஹ்வை பயந்து கொள்றதுக்கு நம்ம தேவையுடையவர்கள். ஜஸாக்கல்லாஹ் ஹைரான்னு சொல்லிட்டு போகணும். ஆனா மனிதனுடைய உள்ளம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், அவன் சொன்ன இத்தகில்லா என்பது இதுக்கு பொருத்தம் இல்லாமல் இருக்கலாம். ஆனா நீ தக்குவா செய்ய வேண்டிய இடங்களை பிழை ஊற்றிப்பாயே, அதுக்கு பொருத்தமா இருக்குமே நினைச்சிட்டு அவன் என்ன செய்யணும், போக வேண்டும். ஆனால் பாவத்தை கொண்டு பெருமை அடித்தல் நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பாவத்தை கொண்டு பெருமை அடித்தலுக்கு என்ன ஆதாரம் தெரியுமா? இன்றைக்கு சிறுவர்கள், இளைஞர்கள் என்று குறிப்பிட்ட வயதுடையவர்கள் எல்லாம் எங்களுக்கு தெரியும், இந்த மொபைல் கேம்ஸ் என்றும் வீடியோக்கள் என்றும் மற்ற மற்ற ஃபோட்டோக்கள் என்றும் நிறைய ஈடுபடுறாங்க. அதெல்லாம் வந்து தவறானவைகள், இசையோடு தொடர்புடையவைகள். ஆனால் இன்றைக்கு சமுதாயத்தில் மிகைத்து குழந்தைகளிடத்திலும் எல்லார வீட்டிலும் அது ஒரு பரவலான ஒரு அம்சமாக மாறிட்டு வருது. அது pawam என்ற லெவலில், சாதாரண pawam என்ற லெவலில் எப்படி எப்படி இருக்கும்? அவன் செஞ்சுட்டு அவனே முடிச்சு அவனே மறைச்சிட்டான். இன்றைக்கு என்ன நடக்குது? பெருமை, ப்ரொஃபைல் பிக்சராக அதை போடுறது, தான் செய்கிற பாவத்தை தான் இன்றைக்கு நிறைய இளைஞர்கள், சிறுவர்கள், அந்த குறிப்பிட்ட ஆட்கள், பெரிய மக்கள் உட்பட ப்ரொஃபைல் பிக்சரை யாரு, இவர் எந்த பாவத்தை செஞ்சுட்டு இருக்கிறாரோ, யாரை கதாநாயகத்துவம் படுத்துறாரோ அவரை தான் ப்ரொஃபைல் பிக்சர். ஸ்டேட்டஸ் எல்லாம் யார் சொன்னது? எந்த பாவத்தை நம்ம தவிர்க்கணும் என்று சொல்றோமோ, நீ pawam மிகைத்து செய்வது என்பது ஒரு பகுதி, அதையே நீ ஸ்டேட்டஸாக வைப்பதும் அதை பெருமையா பேசிக்கொள்வதும் என்ன, இவங்க இதில் டெவலப் ஆகிட்டாங்க, என்ன செய்ய பிள்ளைகள்லாம் இப்போ அதில் தான் ஃபுல்லாக முன்னேறிக்கிறாங்க. அப்போ பாப்பாவுக்கு பெருமை வேறு, எதில் அந்த பாவத்தில் தந்தைக்கு பெருமை வேறு.
இந்த ஸ்டேட்டஸ் வைப்பதும் ப்ரொஃபைல் வைப்பதும் இந்த பாவங்களை வச்சுட்டு ச- தந்தை அங்கீகரித்துக் கொண்டிருப்பதும் என்ன எத்தனையோ பாவங்களை கொண்டு வந்து சேர்க்கும். உன்னால் காலம் மிகைச்சிட்டு அப்படி என்று சொன்னால் அது எங்கேயோட முடியணும்? பாவத்தோட என்ன செய்யணும்? முடியணும். அதையே நீ ப அதாவது ஒரு க- அதை ஒரு பெரிய பெருமையாகவும் அதை ஒரு அடையாளமாகவும் நீ எடுத்துக்கொண்டு செல்வது இருக்கிறதே, இது ஒரு பெரிய ஒரு பாவத்தில் கொண்டு போய் என்ன செய்யும்? சேர்க்கும். இதைவிட ஒரு பயங்கரமான ஒரு நிலையை கொண்டு போய் சேர்க்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.